அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கிற அந்த ஏக வல்லனான அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம்மையெல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின்பால் அழைத்து வந்த நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக திகழப்பட வேண்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், இன்னும் குறிப்பாக இரவு நேர வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றியவர்களாக அமர்ந்து கொண்டிருக்கிற நம்ம உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை சரியான பாதையிலே அழைத்து செல்வதற்காக ஒரு அழகிய மார்க்கத்தை தந்திருக்கிறான். அந்த மார்க்கத்தின் வாயிலாக ஒட்டுமொத்த மக்களும் கட்டுப்பட்டு நடந்தோம் என்றால் இம்மை வாழ்வும் செம்மை பெறும், நாளை மறுமையினுடைய வாழ்வும் செம்மை பெறும் என்கிற ஒரு அழகிய போதனை இருக்கிறது. பொதுவாகவே இன்றைக்கு முஸ்லிம்கள் தங்களை முஸ்லிம் என்று பல்வேறு மத்தியிலே சொல்லிக் கொள்கிறோம். முஸ்லிம் என்றாலே பல நபர்கள் எண்ணிக்கொள்வது என்னவென்றால் முஸ்லிம்னா பேர் வச்சிருக்கணும், அப்துல்லா, வேற முஸ்லிம்களுடைய பெயர்கள் அப்துல்லா, உமர் அப்படின்னு பெயர்கள் வச்சிருந்தா அவர் தான் முஸ்லிம் என்று பல நபர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாகவே முஸ்லிம் என்ற வார்த்தைக்குண்டான அர்த்தமே கட்டுப்படக்கூடியவன் தான் முஸ்லிம். கட்டுப்படக்கூடியவன் என்ற அர்த்தம் தான் அதற்கு இருக்கு. யாருக்கு? இறைவனுக்கு கட்டுப்படக்கூடியவன். அப்ப நாம் முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்மை நாமே முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற நாம் உண்மையாகவே நாம் முஸ்லிமாகத்தான் இருக்கிறோமா என்பதை நமக்கு நாமாகவே சோதித்து பார்க்க வேண்டும். இந்த கட்டுப்பாடு என்ற விஷயம் என்றால் பல நபர்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, பகுத்தறிவு சிந்தனை உள்ளவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையை நான் தானே வாழணும், நான் யாரும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, என்னுடைய வாழ்க்கை அது என்னுடைய முடிவு, நான் தான் எடுக்க வேண்டும் என்று பல பேர் எண்ணிக்கொள்கிறார்கள். இது மிகவும் தவறான ஒரு முடிவு. ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு நாமளே கண்கூடாகவே பார்க்கிறோம், வேற எங்கேயும் போய் தேட வேண்டியதில்லை, நம்முடைய வாழ்விலேயே கண்கூடாகவே நாம் பார்க்கலாம். பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கோங்க, அந்த பள்ளிக்கூடத்திலே ஒரு கட்டுப்பாடு இல்லை என்றால் அந்த பள்ளிக்கூடம் எப்படி இயங்கும்? அந்த பள்ளிக்கூட மாணவர்கள் கட்டுப்பாடோடு இருப்பார்களா? ஒழுக்கமான மாணவர்களாக வளர்வார்களா?
இப்படி எடுத்துங்களேன், ஒரு கட்டுப்பாடு உள்ள பள்ளிக்கூடத்திற்கும் கட்டுப்பாடு இல்லாத பள்ளிக்கூடத்திற்கும் வித்தியாசம் பெரிய வித்தியாசமா இருக்கும். அங்கு வளர்கிற பிள்ளைகள் ஒழுக்கக்கேடான பிள்ளைகளாக இருப்பார்கள். இன்னும் கல்லூரிகளுக்கு போனா ஸ்கூல் வரைக்கும் நல்லா இருந்த பையன் கல்லூரி போயிட்டு வந்தா பொறுக்கி பையனா மாறிட்டான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கல்லூரிகள் மோசமாக இருக்கிறது. காரணம், பள்ளிகளை விட கல்லூரிகளிலே கட்டுப்பாடு குறைவு. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கட்டுப்பாடு அவசியமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அவனுடைய வாழ்வு சீரும் சிறப்புமாக செம்மையாக இருக்கும். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இப்ப இந்த கட்டுப்பாட்டின் வாயிலாக நம்முடைய இந்த உலக வாழ்வும் மறுமை வாழ்வும் சீராக அமையும் என்பதை, இனிய வாழ்வாக மாறும் என்பதை பல வரலாறுகளின் மூலியமாக நாம் பார்க்கலாம். பொதுவாகவே கட்டுப்பாடுன்னு பேசினாலே, இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்ற தலைப்பை நாம் பேசினாலே இப்ராஹிம் நபியுடைய வார்த்தை, இப்ராஹிமுடைய வரலாறு இல்லாம பேச முடியாது. பல உரைகள்ல கேட்டிருப்போம், பல இடங்கள்ல இப்ராஹிம் நபியுடைய வரலாறுகளை கேட்டிருப்போம். இப்ராஹிம் நபி எந்த அளவு கட்டுப்பாடோடு இருந்தாங்க, இறைவனுக்கு எப்படி கட்டுப்பட்டு நடந்தார்கள், அதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய சிறப்பை பெற்றார்கள், எவ்வளவு செய்திகளை கேட்டிருப்போம். இப்ராஹிம் நபி அவர்களுடைய வாழ்க்கையில அவருடைய துணைவியார் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் பாலைவனத்திலே விட சொல்லி கட்டளையிடுகிறார். மனிதர்கள் இல்லாத, எந்த வியாபாரமும் விவசாயமும் நடக்காத ஒரு பாலைவனத்திலே மக்கா எனும் பகுதியிலே விட சொல்லி இறைவன் கட்டளையிடுகிறான். அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு இப்ராஹிம் நபி கொண்டு போய் விடுகிறார்கள். அவ்வாறு விடும் பொழுது ஒரு மரத்தின் அருகில கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. விட்டுட்டு வரும்போது திரும்பி வர்றாங்க, எதுவுமே சொல்லலை. ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கை குழந்தை, இரண்டு பேரையும் விட்டுட்டு திரும்பி திரும்பி பார்த்துட்டு வராங்க, நடந்து வராங்க. எதுவுமே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லலை. உடனே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்னாலேயே வரார்கள். வந்து, இப்ராஹிம் அவர்களே, எதற்காக எங்களை விட்டு விட்டு செல்கிறீர்கள், எதற்கு இங்கே விட்டு செல்றீங்க கேட்கிறாங்க. பதில் இல்லை. மீண்டும் கேட்கிறார்கள், பதில் இல்லை. அப்பொழுது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே கேட்கிறார்கள், அல்லாஹ் தான் இப்படி உங்களை விட சொன்னானா? அல்லாஹ்வுடைய கட்டளையா இது, இல்லை நீங்களா கொண்டு வந்து விட்டுட்டு போறீங்களா என்று கேட்ட உடனேயே இப்ராஹிம் நபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தான் விட சொன்னான், ஆம் என்ற ஒரே ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தைக்கு உடனே கட்டுப்பட்டார்கள். அல்லாஹ் விட சொன்னா அல்லாஹ் எங்களை பார்த்துப்பான், ரதீத்து பில்லாஹ், அல்லாஹ் எங்களை பார்த்துக் கொள்வான் என்று இறைவனுக்கு கட்டுப்பட்டு திரும்பி விட்டாங்க.
இப்ராஹிம் நபியுடைய நிலையை பாருங்க. சும்மா நம்ம தியாகம் தியாகம்னு பேசுறோம். அந்த தியாகத்தினுடைய வலியும் கவலை எந்த அளவுக்கு இருக்கும்னா, இப்ராஹிம் நபி அவங்க ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு விட்டு திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மலை குன்றுக்கு அருகிலே வந்த உடனே மக்கள் யாரும் பார்க்காத வகையிலே மலை குன்றுக்கு அருகிலே வந்து வருகிறார்கள். வந்த உடனே அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். இறைவா, மக்கள் யாரும் இல்லாத விவசாயம் செய்ய முடியாத ஒரு நிலத்திலே என்னுடைய குடும்பத்தாரை நான் விட்டுவிட்டு வந்திருக்கிறேன். அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவதற்காக இவ்வாறு நான் விட்டுவிட்டு வந்திருக்கிறேன். எனவே அவர்களுக்கு கனி வகைகளை உணவாக கொடு, அவர்களுக்கு மனிதர்களால் உதவி செய் என்று அல்லாஹ்விடத்திலே யாரும் இல்லாத பகுதியிலே பிரார்த்தனை செய்றாங்க. நினைச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கும். மனைவி இடத்துல, மனைவி முன்னாடி அந்த கஷ்டத்தை காட்டல, பிள்ளைகள் முன்னாடி கஷ்டத்தை காட்டல, தள்ளி வந்து மலை குன்றுக்கு அருகில் யாரும் பார்க்காத வகையிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்றாங்க. எவ்வளவு பெரிய தியாகம்! அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள். ஒட்டுமொத்த குடும்பத்தையும் உலக மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியாக இறைவன் மாற்றினானா இல்லையா? இன்றைக்கு இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை போற்றாத இடமே இல்லை. ஹஜ் பெருநாள் வந்துவிட்டால் எல்லா இடங்களிலும் உலகம் முழுவதும் இப்ராஹிம் நபியை பற்றி பேசாத இடம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இறைவன் சிறப்பை கொடுத்தானா இல்லையா? நம்முடைய வாழ்விலே கட்டுப்பட்டு நடந்தோம் என்றால், இறைவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக மாறினோம் என்றால், நிச்சயமாக இறைவன் நம்முடைய வாழ்வை இனிய வாழ்வாக மாற்றுவான். இன்னும் பல உதாரணங்கள் சொல்லலாம். அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் நாம் கட்டுப்பட்டோம் என்றால் அதற்கு பின்னால் உள்ள பல்வேறு நன்மைகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல ஒரு போர் நடக்குது. அந்த போரினுடைய பேர் அகல் போர், அஹ்ஸா போர்னு சொல்லுவாங்க. அந்த அகல் போருடைய நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை நேரத்துல, சுபுஹுடைய காலை நேரத்துல, ரொம்ப குளிரான நேரம், எல்லாத்துக்குமே தெரியும் பாலைவனம்னா இரவு நேரங்களில் குளிரா இருக்கும். அந்த மாதிரி குளிரான நேரங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரி படைகள் போர் நடக்கவிருக்கிற நேரம், அந்த நேரத்துல எதிரி படையை உளவு பார்ப்பதற்காக ஒரு நபி தோழரை நபிகளால் அழைக்கிறார்கள். நபி தோழர்கள் பல்வேறு பேர் படுத்திருக்கிறாங்க அந்த நேரத்துல. அப்ப நபிகளார் அழைக்கிறாங்க, யாராவது போய் உளவு பார்த்துட்டு வாங்கன்னு அழைக்கிறாங்க. கடுமையான குளிர் நேரம், யார் எந்திரிக்க முடியாத நேரம், போயிட்டு வந்தா உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால எந்த நபி தோழரும் பதில் சொல்லலை. இரண்டாவது முறை கேட்கிறாங்க, யாராவது போய் உளவு பார்த்துட்டு வாங்கன்னு கேட்கிறாங்க. திரும்பவும் பதில் இல்லை. திரும்பவும் கேட்கிறார்கள், திரும்பவும் பதில் இல்லை. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய பெயர் கூப்பிட்டு அழைக்கிறார்கள். ஹுதைஃபாவே இங்க வான்னு அழைக்கிறாங்க.
வந்து அழைத்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ எதிரி படையை போய் கண்காணிக்க வேண்டும், உளவு பார்க்கணும். அந்த எதிரி படைகள் எப்படி அந்த உளவு பார்க்கணும்னா என்ன, எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னென்ன ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்களோ உளவு பார்க்கணும். அங்க போய் நீ உளவு மட்டும்தான் பார்க்கணும், வேற எதுவும் செய்யக்கூடாது. எனக்கு மீறி என்னுடைய காரியங்களுக்கு மீறி நீ வேற எதுவும் செஞ்சிடாதே, உளவு மட்டும் பார்த்து விட்டு வா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குளிர் நேரத்துல போய் உளவு பார்க்க போறாங்க. அப்படி போகிற பொழுது ஒரு இடத்திலே ஒட்டுமொத்த படைகளும் இருக்கிறது. அதன் ஓரமாக அபு சுஃபியான் என்பவர் எல்லாத்துக்கும் தெரியும், அவர் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அந்த அபு சுஃபியான் தான் அந்த அகல் போரிலே ஒட்டுமொத்த படைகளையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக திரட்டி கொண்டு வந்தவர். அப்படிப்பட்ட அந்த போர்ப்படையுடைய தளபதியாக இருக்கிற அபு சுஃபியான் அவர்கள் தனியாக நின்று ஒரு இடத்திலே நெருப்பு மூட்டி கொண்டிருக்கிறார், தனியா இருக்கிறார். இப்ப ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உளவு பார்க்க சென்றிருக்கிறார்கள். உளவு பார்க்க சென்றவர்கள் தன்னை அம்பு கூடுகள்லாம் வச்சிருக்கிறார், வில்லு அம்பெல்லாம் வச்சிருக்கிறார். வச்சிருக்கிற அவரு அபு சுஃபியானை பார்க்கிறாரு. இப்பொழுது நாம் அபு சுஃபியானை கொன்று விட்டால் இந்த போர் நின்றும். ஏனென்றால் ஒரு போர் படையினுடைய தளபதியை கொண்டு விட்டால் ஆக மொத்தம் போர் நின்ற மாதிரிதான். அபு சுஃபியான் அவர்களை கொல்வதற்காக வில்லிலிருந்து அம்பெடுத்து நேராக வச்சு குறி பார்க்கிறாங்க. குறிபார்த்து அபு சுஃபியானை கொல்வதற்காக முயல்கிறார்கள். அந்த முயல்கிற அந்த வில்ல அம்பை விட்டோம்னா அவரை தாக்கிரும், அவர் மூத்தா போயிருப்பார். ஆனால் அந்த அம்பை விடுவதற்கு முன்னால் அவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கட்டளை ஞாபகம் வருகிறது. நபிகளார் என்ன சொன்னாங்க? போய் உளவு பார்க்க சொன்னாங்க. அந்த விஷயங்களை, படைகளை பற்றி உளவுகளை தெரிந்து கொள்ள சொன்னாங்க. தெரிந்து விட்டு திரும்ப வர சொன்னாங்க. வேற எந்த காரியத்தையும் செய்ய சொல்லல. எனவே அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவரை கொல்லாமல் ஒரு நொடிக்கணம் கொல்லாமல் திரும்பி விடுகிறார். இப்படி கொல்லாமல் திரும்பிவிட்ட அந்த மனிதர் பிற்காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்திற்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார். நபிகளாருடைய வார்த்தைக்கு இங்க கட்டுப்பட்டார். கட்டுப்படும் பொழுது அவருக்கு தோணும், அவரை கொன்னோம்னா இந்த போரே நின்று போயிருமே, அப்ப நபிகளாருடைய வார்த்தை மீறி நம்ம கொன்னிருக்கலாம்னு தோணும். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கிற நன்மை நமக்கு தெரியாது. அதற்கு பின்னால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற நன்மை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அப்ப தெரியல, அதன் பின்னால் தெரிய வருகிறது. எந்த அளவிற்கு அவர் அபு சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகளாருக்கு பக்கபலமாக இருந்தார்கள் என்றால், அபு சுஃபியான் அவர்கள் ஒரு போர்க்களம், ஹுனைன் போர்க்களத்திலே அல்லாஹுவின் தூதர் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால், பராவு பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடத்துல ஒருவர் வந்து கேட்கிறாங்க, ஹுனைன் போர்க்களத்துல நீங்களாம் நபிகளாரை விட்டு ஓடி ஓடி வந்துட்டீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். ஆமா, நாங்க நபிகளாரை விட்டு நாங்க ஓடி வந்துட்டோம், ஏன்னா எதிரிப்படைகள் எங்களை தாக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த எங்களுடைய கை முதல்ல ஓங்கி இருந்துச்சு, இரண்டாவது எங்களுடைய கை தாழ்ந்து விட்டது, எதிரிப்படையுடைய கை ஓங்கி விட்டது, அதனால் நாங்கள் முஸ்லிம்கள் எல்லாம் ஓடி விட்டோம் என்று சொல்கிறார். அந்த நேரத்திலே நபிகளாரோடு இருந்த ஒரு நபித்தோழர் அபு சுஃபியான் அவர்கள். நபியாருடைய பைலா என்கிற கோவேரி கழுதையிலே நபிகளார் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த கழுதையினுடைய கடிவாளத்தை அபு சுஃபியான் அவர்கள் பிடித்தவர்களாக அல்லாஹ்வின் தூதர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவர்களாக நின்று கொடுக்கிறார்கள். நினைச்சு பாருங்க, அந்த நேரத்திலே அவர் கொலை செய்யப்பட்டிருந்தால் இறை மறுப்பாளராகவே மூத்தா போயிருப்பார். ஆனால் அப்பொழுது அல்லாஹுவின் தூதருடைய கட்டளைக்கு செவிசாய்த்து அதற்கு கட்டுப்பட்டு அவரை கொல்லாமல் திரும்பி விட்டார். அதன் காரணமாக பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்திற்காக பல தியாகங்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பதற்காக பல தியாகங்களை செய்தார். சும்மா போர்ல எல்லா மக்களும் விரண்டோடும் பொழுது தைரியமா நிற்கிறது சாதாரணமான காரியம் இல்லை, உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையான காரியம். அந்த நேரத்திலும் கூட அவர் நின்றார் என்றால், அப்பொழுது நாம் அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதருக்கும் எந்த அளவிற்கு கட்டுப்பட்டவர்களாக நடக்கிறோமோ அவ்வளவு அவ்வளவு நம்முடைய மறுமை வாழ்வும் சரி இம்மை வாழ்வும் சரி நன்மையாக அமையும். அதன் பின்னால் ஒரு நன்மை இருக்கிறது. மது தடை, வட்டி தடை, விபச்சாரம் செய்வது தடை என்று பல்வேறு தடைகள் இஸ்லாத்தில் இருக்கிறது. வெளியிருந்து பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், இவ்வளவு கட்டுப்பாடா இஸ்லாத்துல? ஆனால் அந்த கட்டுப்பாடுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இருந்தோம் என்றால் அதனுடைய இனிய வாழ்வே வேறு. மதுவினுடைய தீங்கு எல்லாருக்கும் தெரியும், வட்டி நம்முடைய சமுதாயத்தில் ஏற்படுத்தியிருக்கிற தீங்கு எல்லாருக்கும் தெரியும். அது போன்ற தீங்கிலிருந்தெல்லாம் நம்மை காக்கும் விதமாகத்தான் இந்த கட்டுப்பாடுகள் இருக்கிறது. நாம் ஒன்றை ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர்களும் எதை விட்டும் நம்மளை தடுத்தார்களோ, எதை செய்யக்கூடாது என்று நம்மை தடுத்தார்களோ அதற்கு கட்டுப்பட்டு நடந்தோம் என்றால் அதிலே நன்மைதான் இருக்கிறதே தவிர, நமக்கு தான் நன்மை இருக்கிறதே தவிர அதிலே தீமை ஒருபோதும் இருக்காது. ஒரு முஸ்லிமாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக இருந்தோம் என்றால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மா யுஸீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா கம்மின் ஹத்த ஷௌகத்தை யுஷாக்குஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா ஹத்தாயா. இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படுகிற எந்த துன்பமாக இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறிய துன்பமாக இருந்தாலும் சரி, எந்த அளவிற்கு சொல்கிறார்கள், ஹத்த ஷௌகத்தை யுஷாக்குஹா, ஒரு முஸ்லிமுடைய காலில் குத்துகிற முள் உட்பட ஒரு காலில் ஒரு முள்ளு குத்துது, அந்த முள்ளு ஒரு வேதனை ஏற்படுத்துகிறது. அந்த வேதனை உட்பட எந்த வேதனையாக இருந்தாலும் இல்லா கஃபரல்லாஹு பிஹா கத்தாயாஹு, அந்த வேதனைக்கு நிகரான ஒரு பாவத்தை இறைவன் அவருக்கு மன்னிக்காமல் இருப்பதில்லை. அப்படி இறைவன் நம்முடைய பாவங்களை, நம்முடைய வேதனையின் காரணமாக நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்றால் முஸ்லிம்களாக வாழ வேண்டும், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக நம்முடைய வாழ்வை அமைத்து விட்டோம் என்றால் நம்முடைய இம்மை வாழ்விலும் இனிய வாழ்வாக மாறும், மறுமை வாழ்வும் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தினாலே இனிய வாழ்வாக மாறும். அப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.